இப்படி செய்தால் உங்களுக்கு ஒரே நாளில் ரேஷன் கார்டு கிடைக்கும். நாடு முழுவதும் பொதுமக்கள் மலிவான விலையில் அரிசி, பருப்பு மற்றும் எண்ணெய் உள்ளிட்ட வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்க ரேஷன் கார்டு அவசியமாகும். தமிழ்நாட்டில் ரேஷன் கடைகள் மூலம் பொது விநியோக திட்டத்தின் கீழ் பொதுமக்கள் பலரும் பயனடைந்து வருகின்றனர். அரசின் பல்வேறு நலத்திட்டத்தின் கீழ் பயன்பெறவும் ரேஷன் கார்டு அவசியமாக உள்ளது. இந்த நிலையில் இன்றைய காலகட்டத்தில் புதிதாக ரேஷன் கார்டு வாங்குவது மிகவும் கடினமாகிவிட்டது. ஏனெனில் மகளிர் உரிமை தொகை திட்டம் அமலுக்கு வந்த பிறகு புதிய ரேஷன் கார்டுகள் விண்ணப்பித்தவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் பல மாதங்களாக ரேஷன் கார்டு வழங்கும் பணி தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. பிறகு கடந்த ஆண்டு இறுதியில்தான் புதிய ரேஷன் கார்டுகள் விநியோகிக்கப்பட்டன. இந்த நிலையில் ஒரே நாளில் புதிய ரேஷன் கார்டை பெற முடியும் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? அதற்கு வாரந்தோறும் குறைதீர்ப்பு முகாம்கள் நடத்தப்படுகின்றன. தமிழ்நாட்டில் வாரந்தோறும் திங்கட்கிழமையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்ப்பு முகாம்கள் நடைபெறும். இந்த முகாம்களில் புதிய ரேஷன் கார்டு, பென்ஷன் மற்றும் பட்டா பெற விண்ணப்பிக்கலாம். குறிப்பாக வறிய நிலையில் இருக்கும் குடும்பம் மற்றும் அவசர தேவை உள்ளவர்களுக்கு நிச்சயமாக ஒரே நாளில் விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு உடனடியாக ரேஷன் கார்டு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. அனைவருக்குமே ஒரே நாளில் ரேஷன் கார்டு கிடைக்குமா என்று கேட்டால் அது கொஞ்சம் கடினம்தான். இருப்பினும் மாவட்ட ஆட்சியரிடம் மனுக்கள் நேரடியாக கொடுக்கப்படுவதால் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுக்கின்றனர். இச்சமயத்தில் அவசர தேவைக்காக யாரேனும் ரேஷன் கார்டு விண்ணப்பித்திருந்தால் அவர்களுக்கு உடனே ரேஷன் கார்டு கிடைப்பது உறுதியாக உள்ளது. இது தவிர்த்து மாதந்தோறும் நடைபெறும் பொது விநியோக திட்ட குறைதீர்ப்பு முகாம்களுக்கு சென்றும் புதிய ரேஷன் கார்டுகளுக்கு மனு கொடுக்கலாம். இப்படி செய்வதால் ஒரே நாளில் உங்களுக்கு புதிய ரேஷன் கார்டு உடனே கிடைத்துவிடும். குறைதீர்ப்பு முகாம்களை மிக சரியாக பயன்படுத்தி கொண்டால் ரேஷன் கார்டு மட்டுமல்ல, அரசின் மற்ற திட்டங்களையும் பயன்பெற முடியும். உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் கூட புதிய ரேஷன் கார்டுகளுக்கு விண்ணப்பிக்க முடியும். ஆனால் இந்த முகாம்களில் கொடுக்கப்படும் மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்க நீண்ட காலமாகும். ஏனெனில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் எண்ணற்ற மனுக்கள் குவிகின்றன என்பதால் உடனடி தீர்வு கிடைப்பது சற்று கடினமாக உள்ளது.